எல்லாருக்கும் காலை வணக்கம். கண்ணன் ப்ரோ, அவர் திருவாரூர்னு நினைக்கிறேன். அவர் கிட்டத்தட்ட ஒரு 7 மாதமாக பழக்கம். நான் எல்லாத்துக்கும் கொரியர் வச்சு விட்டார். ஃப்ராகு கிவ்அவே பண்ணார். எனக்கு ஒரு ஃப்ராகு கிவ்அவே பண்ணார். ஸ்பைடர். இது என்னமோ எட்டுக்கால் பூச்சி மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஊக்கம் தரமாக இருக்குது. அடித்தா மீன் மிஸ்ஸே ஆகல. சும்மா சொல்லக்கூடாது, நல்ல மனுஷன். ஆனால் கேட்கவே இல்லை. ஆனால் எனக்கு கிவ்வே வச்சு விட்டா நீங்கள் போய் வாங்கிக்கின்னு சொன்னார். இன்னொரு ஃப்ராக் இருக்குது, அதை அடுத்ததில் ரிவ்யூ பண்ணுறேன். இந்த ஃப்ராக் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. கண்ணண்ணா ரொம்ப நன்றி. இதை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். சும்மா பேச்சுக்கு சொல்ல உண்மையாலுமே மறக்க மாட்டேன். எனக்கு யாரும் கிவ்வேலாம் பண்ண மாட்டாங்க. சும்மா வாங்குவாங்க, வரவாங்க, மீன் கொடுப்பாங்க, ஏதாவது ஃப்ராக் கொடுப்பாங்க, போயிடுவாங்க. ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த ஃப்ராக் சூப்பராக இருக்குது. Thanks கண்ணண்ணா. அப்படியே வா, அடித்த மீனை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சைஸ் ஃப்ரெண்ட்ஸ், சரியான மீன், சும்மா சொல்லக்கூடாது. ஒன்று அம்மா இந்த மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உடம்பு சரியான உடம்பு, 3 கிலோ வரும். எல்லாமே அந்த ஃப்ராக் தான். சரியான ஊக்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சைஸே கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் கண்ணன். Thanks நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு குட்டியாக ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.